பாடம் 7. தண்ணீரின் அவசியம். பாடம் அறிமுகம். தண்ணீர் நம் வாழ்வுக்கு இன்றியமையாதது. தேவைக்கு ஏற்ப தண்ணீரை செலவழித்து வீணாக்காமல் தடுக்க வேண்டும். வாழ்க்கை மதிப்பு. நீரின்றி அமையாது உலகு. தண்ணீரை சேமித்தல். கோடை விடுமுறை முடிந்தவுடன் அனைத்து குழந்தைகளும் பள்ளிக்கு வந்தனர். ஆசிரியர் குழந்தைகளிடம் விடுமுறை நாட்களில் எங்கு சென்றீர்கள், என்ன செய்தீர்கள் என கேட்க ஆரம்பித்தார். ஆசிரியர்: குழந்தைகளே, விடுமுறை நாட்களில் எல்லோரும் என்ன செய்தீர்கள் என்று சொல்லுங்கள். கவின்: முதலில் நான் சொல்கிறேன். ஆசிரியர்: கவின், நீ சொல்லு. நீ எங்கே சென்றாய்? கவின்: எல்லா வருடமும் விடுமுறை நாட்களில் என் பாட்டி இங்கு வருவார்கள். நாங்கள் தினமும் தொலைக்காட்சி பார்ப்போம். நான் என் நண்பர்களுடன் கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளை விளையாடுவேன். ஆனால் இந்த வருடம் அவ்வாறு இல்லை. ஆசிரியர்: ஏன்? இந்த முறை என்ன நடந்தது? கவின்: இந்த ஆண்டு நாங்கள் எல்லோரும் எங்கள் பாட்டியின் ஊர் கன்னியாகுமரிக்கு சென்றோம். ஆசிரியர்: அப்படியா? பாட்டி தவிர அங்கு வேறு யாரெல்லாம் இருக்கிறார்கள்? கவின்: என் அத்தை, மாமா மற்றும் குழந்தைகள் இருக்கிறார்கள். அங்கே அத்தை எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்தார். ஆசிரியர்: என்ன அது? கவின்: நான் அதை என் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கற்பிப்பேன் என்று என் அத்தைக்கு வாக்குறுதி அளித்துள்ளேன். நண்பர்களே, யாராவது என் கேள்விக்கு விடை கூறுங்கள். வேகமாக குறைந்து கொண்டிருக்கின்ற ஒன்று நமக்கு அதிகம் தேவை. அது என்ன? திலீப்: வாழ்க்கையில் பணம் மதிப்பு. அருண்: பெற்றோருக்கு சேவை செய்வது.
சூர்யா: தண்ணீர். கவின்: ஆம், நமக்கு தண்ணீர் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆசிரியர்: நாம் தண்ணீரை மிகவும் வீணாக்குகிறோம். ராமன்: நீர் நெருக்கடி விரைவில் வருகிறது என்று என் தந்தை அடிக்கடி கூறி வருகிறார். நாம் அதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதனால் தண்ணீரை சேமிக்க நாம் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்ய வேண்டும். கவின்: முதலில் நாம் தண்ணீரை வீணாக்க மாட்டோம் என்று உறுதிமொழி செய்வோம். ஆசிரியர்: சரியாக சொன்னாய். நாங்கள் தண்ணீரை வீணாக்க மாட்டோம் என்று அனைவரும் எழுந்து நின்று ஒன்றாக கூறி சபதம் செய்வோம். அழகாகச் சொன்னீர்கள் குழந்தைகளே. தண்ணீர் இருந்தால்தான் நாம் உயிர் வாழ முடியும். உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்க வீட்டில் தண்ணீரை எப்படி சேமிப்பீர்கள் என்று சொல்லுங்கள். கவின்: பல் துலக்கும் போது குழாயை திறந்தே விட்டுவிடக்கூடாது. தான்யா: குளிக்கும்போது தண்ணீரை வீணாக்காமல் இருக்க வாளியில் தண்ணீரை கொண்டு வந்து குளிக்க வேண்டும். நேரடியாக குழாயின் கீழ் குளிக்கக்கூடாது. ஆசிரியர்: ராதா, சுதா, தண்ணீரை வீணாக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். ராதா: வீட்டில் துணிகளை துவைத்து முடித்த பிறகு மீதமுள்ள தண்ணீரை கொண்டு தரையை கழுவி சுத்தப்படுத்தலாம். சுதா: காய்கறிகளை சுத்தம் செய்த நீரை கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு ஊற்றலாம். கவின்: எங்கள் கிராமத்தில் என் பாட்டி தாகமுள்ள பறவைகளுக்கு மண்பாண்டங்களில் தண்ணீரை நிரப்பி வைப்பார். அந்த பறவைகள் தண்ணீரை குடிக்கும். அதே போல நாமும் பறவைகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். ஆசிரியர்: சரியாக சொன்னாய் கவின். உண்மையிலேயே இந்த நேரத்தில் தண்ணீர் அவசியம் பற்றிய பாடத்தை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டீர்கள். தண்ணீர்தான் நாளைய எதிர்காலத்தை முடிவு செய்யும் என்ற உண்மையை புரிந்து கொண்டீர்கள்.